நான் பிடிக்க நீ துடிக்க. போடு.
தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
அதே அந்தீரத்தே வந்தோதித்த அவனே வந்தோதித்த அடே அமிர்தமுள்ள சுந்தரிய அடே அத்தனையும் தங்க அடே முத்து நேரம் போல அடே சித்தங்கானை அடே மானே அடித்தேனே.
ஜெயா தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
அதே படத்தில் கண்ட பதுங்கிளிகே நரதர் பதுங்கிளிகே நான் பார்த்து மனம் தேர்வது போல் அடி பாதையுன்னையே அடி கண்ணில் காணவே எந்தன் அவள் மீறுது எந்தன் அவள் சொருது அடி மானே அடித்தேனே.
ஜெயா தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
அதே சித்திரத்தேர் கண்டவில்லை அடே கண்டவில்லை அந்த தேன்மொழிய காண்பது போல் அடே தேன்மொழியாலே உந்தன் மான்விழியாலே உன்னை தேடி வந்தேனே திருப்புணம் நாடி வந்தேனே அடி மானே அடித்தேனே.
ஜெயா தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
அதே காட்டில் கண்டாக இன்னிகையை அடி கண்ணிகைய நான் கண்கோளீரோ காண்பது போ அடி இடையில் மயிலே அடி பேசிடும் குயிலே அடி வந்திடும் குயிலே அடி இரண்டு மயிலே அடி மானே அடித்தேனே.
ஜெயா தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
அதே தன்னே நன்னா நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நானே நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானா தன தனனா.
ஜெயா தன்னே நன்னா நானே நன்னா நனே நானே நன்னா நனே நானே நானே நன்னா.
தாந்தைய
தகதையதோம் திகதையதோம் தாதாதைய தையதோம் தை.
உட்காந்து உட்காந்துக்க உட்காந்துக்க கீழே உட்காந்து உட்காந்து ஆடெல்லாம் போய் ஆடுல உட்காந்துக்கு.
ஏனுங்க, ஆட்டம் முடிஞ்சா அப்படியே நேரா நில்லுங்க. ஏனுங்க, ஆட்டம் முடிஞ்சா நேரா நில்லுங்க. திரும்பி திரும்பி பேசுனீங்கன்னா 5 நிமிஷம் போயிருது.
இல்ல, இந்த மாரியம்மன் பாட்டு சொல்லுவாங்க. பள்ளம் போது எத்தனை
செய்தார் நானே நன்னே நானே நன்னன் நானே நானே நல்லாம் நல்ல நானே நானே நன்னா.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் எக்காலம் கண்டறிய இந்த நல்ல வேங்கை மரம் இது புதுமையே அன்னர்களே, ஏதோ புதுமையாக தெரிகிறது.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
வணக்கம் வணக்கம். செய்தார் எக்காலம் கண்டறிகேன் இந்த நல்ல வேங்கை மரம் இது புதுமையே அன்னர்களே, ஏதோ புதுமையாக தெரிகிறது.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் இந்த மரத்தை நாமல் இருதுண்டாய் வெட்டிடுவோம் இடங்களடா லீதல்லை நாமல் இந்த மரம் தன்னை வெட்டிடுவோம்.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் இந்த மரந்தானிலே பல்லேதான் சொல்கிறது எய்யாதே அன்னர்களே, நாங்கள் இதற்கு சைந்த காதல் பார்த்து சொல்வேன்.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பள்ளி சொல்லும் ஜாயனத்தை பார்த்து நான் சொல்லுகின்றேன் பாதாராதேர் அன்னர்களே, நீங்கள் செய்தாராதேர் வேடர்களே.
செய்யாத்தா நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வேங்கை மரத்து பள்ளி தீங்காக சொல்லுதங்க வெட்டாதீர் அண்ணர்களே, ஏதோ புதுமையாக தெரிகிறது.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நேற்றில்லா வேங்கை மரம் இன்றைக்கிருப்பதென்ன இது புதுமை அண்ணர்களே, ஏதோ புதுமையாக தெரிகிறது.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பூங்கிளைய வள்ளியாரை பாங்கியாரை பிரியாமல் போனமோந்தான் பாதனங்கண்ணே நாங்கள் போய் வாரோம் ஊருக்கண்ணே.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் ஆறு செய்த தூதும் மாது அறியத்தான் வேணும் மாது அப்போதே புறப்படுங்கள் நாமல் அறிந்து வாரகெங்க வேணும் மன்னா.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வேலை செய்த தூதும் மாது விவரமாய் சொல்லுது வள்ளி வெட்டாதீர் அண்ணர்களே, வள்ளி விவரமாக சொல்லுதண்ணா.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்த சேவல் நகர் கணபதியார் செந்தமிழில் கும்மி பாட செல்வார்களே பொறுத்து கொள்ளும் அந்த சேவல் செய்தோ குற்றம் எல்லாம்.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நானே நன்னன் நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
செய்யா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
ஆந்தைய தகதியதோம்
திகிதேதோம் தாதாதைய தையதோம் தை.